அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறாவது நிகழ்வு திருமந்திரம் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தொடராக அரங்கேறுகிறது. இரண்டாம் தந்திரம் பதினாலாவது பகுதியில் நாம் ஆஹ் மூன்று வகை சீவன்கள் அப்படின்ற அந்த பகுதியில மூன்றாவது நிகழ்வாக பார்க்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல்ல இருந்து நாம் சிந்திக்க இருக்கிறோம் என்பதை இங்கே சொல்லி இந்த நிகழ்வை நாம் துவக்குகிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அன்புடன் நந்தி அவர்கள் மற்றும் விவோ என்ற இதில் இணைந்திருக்கக்கூடியவர்கள், இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொள்ளக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் ஆஹ் திருமந்திரம் திருமந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி நானூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இதுவரை மூன்று இந்த பகுதியில மூன்று வகையான ஆஹ் மூன்று வகையான மனிதர்கள் அதாவது பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து மூன்று ஆணவமே உடையவர்கள், இரண்டு மூன்று மலம் உடையவர்கள், இரண்டு மலம் உடையவர்கள், ஒரு மலம் மட்டும் உள்ளவர்கள் அப்படின்றது. இப்ப இந்த இடத்துல என்ன பேசுறாங்க? சிவமாகி ஐவகை தின்மலம் செற்றோ. சிவமாகி ஐவகை தின்மலம் செற்றோர். நம்ம இதுவரை மூன்று மலம் அப்படின்னு தானே சொன்னோம். இவங்க என்ன சொல்றாங்க? ஐந்து வகை மலம் அப்படின்னு பேசுறாங்க. செற்றோர் அவமாக சித்தர் அவமாக சித்தர் முத்தான் முத்தாந்தத்து தாந்தது வாழ்வர். பவமான தீர்வோர் பவமான தீர்வோர் பசுவாசம் அற்றோர். பவமான தீர்வோர் பசுபாசம் அற்றோர். நவமான தத்துவம் நவமான தத்துவம் நாடி கண்டாரே என்று இங்கே பேசுகிறார். முதல்ல நம்ம இங்க பார்ப்போம் ஐந்து வகை மலங்கள் என்ன. தின்மலம் அப்படின்னு நம்ம முன்னாடி பேசும்போது வலிமையான மலம். இதுல சொல்லும் போதே சிவமாகி ஐவகை தின் மலம் ரொம்ப ரொம்ப அஹ் பார்க்கும்போது சாதாரணமா தோணினாலும் கடினமானது. ஒரு ஆணவத்தை ஒரு மனிதன் கடக்க வேண்டும் என்றால் ஆணவத்தை எப்படி அது நம்ம தெரியும், பட் எப்படி அதை விடுறது தெரியாது. ஆசை இருக்கு, எப்படி விடுறது தெரியாது. காமம் இருக்கு, எப்படி விடுறது தெரியாது. இது ஏன்னா இது வந்து ஒரு அழுக்குகளாகவே இங்க இருக்கிறது. அது எப்படி, அதாவது இதை கடந்து வந்த வந்தாகணும். இந்த என்ன சொல்றதுன்னா, இது இது இயற்கை. இந்த அழுக்கு அப்படின்னாலும் இது இயற்கையான அழுக்கு. அந்த இயற்கையான அழுக்கை நாம் வந்து கழுவியாக வேண்டும், கடந்து வந்தாக வேண்டும். அப்படின்னா அது அதை கழுவி வரும் எப்படி வர்றது அப்படின்றது யாருக்கு தெரியும்? அது கடந்து வந்தவர்களுடைய பத்தி பேசுறாங்க. நான் அதுக்கு முன்னாடி இந்த ஐ வகையை பற்றி பார்ப்போம். ஆணவம், கன்மம், மாயை, மா ஏயம், திரோதாயி அப்படின்னு இந்த ஐந்தா பிரிக்கிறாங்க.
அடுத்து இந்த இந்த இடத்துல பேசும்போது முத்தாந்தது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. முத்தாந்தது அப்படின்னா இப்ப ஒரு இறை நிலையை நாம் அடையிறோம்னா அது அதாவது ஒரு இங்க இருந்து மனித நிலையிலிருந்து இறை பயணத்தை போகும்போது அது முத்தி நிலை என்று பேசுகிறோம். ஆனா அந்த முத்தி நிலை முடிவுற்றதா அப்படின்னா அதுலயே இன்னும் நிறைய ஸ்டேஜ் இருக்கு அப்படின்னு பேசுவாங்க. இந்த முத்தாந்ததுன்றது அந்த முத்தியிலேயே அந்த இறை அருளை பெற்று இறை அருகில் செல்ல இறையோட இதுல போகும்போது அதுலயும் முத்தி நீ நிறைவை பெற்றவர் அப்படின்னா இறை நிலையை அடைந்தவர் அப்படின்ற பொருள்ல வருது முத்தாந்தது அப்படின்றத பேசுறாங்க. பவம் அப்படின்னா உலகம். அதே மாதிரி இங்க நவம்னா ஒன்பது நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஒன்பது வகையான தத்துவங்கள் சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், உருத்திரன், திருமால், பிரம்ம. இதுதான் வந்து ஒன்பது வகை தத்துவங்களாக பேசப்படுகிறது. இப்ப இந்த பாடலுக்கு திரும்ப வருவோம். சிவமாகி ஐவகை திண்மலம் செற்றோ. இப்படி நம்ம பார்க்கணும். அதாவது இந்த ஐந்து வகை மலங்களை வென்றவர்கள். இந்த ஐந்து மலம்னாலும் அழுக்குனாலும் ஒண்ணுதான். இந்த ஐந்து வகை மல அழுக்குகளை மலங்களை வென்றவர்கள் சிவமாவார்கள். இந்த பாடல் அப்படியே நம்ம அந்த வரியை அப்படியே மாத்தி பார்க்கணும். சிவமாகி ஐவகை திண்மலம் செற்றோர் வென்றவர்கள், அதாவது சிவமாகி ஐவகை திண்மலம் செற்றோர். ஆனால் ஐவகை திண்மலங்களை வென்றோர் என்னவாவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவமாவார்கள். அந்த சிவமான நிலையில் அந்த அப்படின்னா உள்ளுக்குள்ள சிவசித்தன் பேசியிருப்பார்ல, அந்த நிலையை அடைந்தவர்கள் அவமாக சித்தர் முத்தாந்து வாழ்வார்கள். அதாவது ஒரு தனக்குள்ள அழிவில்லாத அழிவில்லாத சித்த சித்தராக ஒரு உயர்நிலையை அடைந்து இந்த பூமியிலேயே வாழ்வார்கள். இதுக்கு முன்ன முன்னாடியே போனோம்னா சிவசித்தர்ன்றதுக்கு உண்டான அவர் என்ன கொடுத்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். முத்தாந்தது வாழ்வார்கள். பவமான தீர்வோர், பவமான தீர்வோர். இந்த இந்த உலகத்துல அவங்க பிறந்திருக்காங்க இல்லையா? இந்த அப்ப நம்ம இந்த உலகம்ன்றது ரொம்ப கடினமானது, துயரமானது, இங்க பிறக்கிறதே கஷ்டம், நம்ம வந்து பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும், நீந்தி கடக்க வேண்டும் சொல்லும்போது கேட்போம்ல, பின்ன ஏன் நீ மட்டும் உள்ள வந்திருக்க? அதாவது ஒரு ஒரு சிறை இருக்கிறது. அந்த சிறையில வந்து சிறை கைதிகள் எல்லாம் தவறு செய்து விட்டு அந்த சிறையில் இருக்கிறார்கள்.
அவங்க யோசிப்பாங்க, நம்ம ஏன்ல இன்னைக்கு வெளியில போக போறோம், நம்ம இந்த இதெல்லாம் செஞ்சு என்ன பாவம் பண்ணமோ இங்க இருக்குமே அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அங்க என்ன, அங்க வேலை பார்க்கறவங்க வராங்க, ஜெயிலராக, அங்க இருக்கக்கூடிய காவலர்களாக, அங்க அவர்களுக்கு சமையல் செய்து கொடுப்பவர்களாக, துப்புரவு பணியாளர் நிறைய பேர் உள்ள வராங்க. அப்பதான் யோசிப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்கும்போது, இப்ப உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம், நான் தப்பு செஞ்சுட்டு வந்திருக்கேன், நீ ஏன் வந்த அப்படின்னு கேட்கும்போது இப்ப அந்த அங்க இருக்கக்கூடிய சொல்லுவாங்க, ஏய் நீ இங்க இருந்து வெளியில போக முடியாது, நீ குற்றம் அது இத்தனை வருடம் வர முடியல, நான் என்ன பண்ணுவேன், இங்க விளையாட்டு போல வரேன், நான் விளையாட்டு போல போயிடுறேன், இது எனக்கு சிறை அல்ல, எனக்கு இது பணி, எனக்கு இது விளையாட்டு, ஆனா உனக்கு இது சிறை அப்படின்னு அவர் சொன்னார்னா எப்படி இருக்குமோ அது போல அவங்களும் இங்க தானே பிறந்திருக்காங்க, இதே உலகத்துல தானே பிறந்திருக்காங்க, பின்ன என்ன அவங்களுக்கு மட்டும் சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அவ அவங்கெல்லாம் ஆஹ் இன்ப துன்பத்துல மாற்றுறதில்லை. அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் இங்க அவர்கள் பிறந்து துயரத்தை ஏற்கனவே விட்டவங்க, அதனால அவர்களுக்கு இந்த துயரம் தாக்காது, இந்த பூமியோட சுகதுக்கங்கள் அவரை பாதிக்காது. சும்மா விளையாட்டு போல வந்து பிறந்துட்டு போறாங்க. இப்ப யோகிகள்லாம் வந்து பிறந்துட்டு போறாங்க. இப்ப திருமூலர் இங்க வந்தாரு, ஏன் வந்தாரு? நம்ம அப்படின்னா மத்த மனிதர்கள் மாதிரி அவர் கஷ்டப்பட்டாருன்னா ஒன்னும் கஷ்டப்படல. சுந்தரர் வந்தாரு, ஏன் வந்தாரு? அப்புறம் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு செயலை செய்து விட்டு சென்றிருக்கிறார்களே, அப்படின்னா அவங்க எல்லாம் இங்கே வந்தார்கள் சென்றார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் இந்த மற்ற மனிதர்களைப் போல மாயையில் இந்த மூணு மமல் மும் ஐவகை மலங்களில் மாட்டிக்கொள்ளவில்லை. வந்துச்சா வேலை முடிஞ்சிச்சா போயிட்டாங்க. பாரதியார் வந்தார், முப்பத்தி ரெண்டு வயசுல அவர் போயிட்டார். அஹ் விவேகானந்தர் வந்தார், அவரும் முப்பத்தி ரெண்டு வயசு அடையும் போது அவரும் போயிட்டார். முப்பது பிளஸ் அடையும் போது அவரும் போயிட்டார். அப்புறம் ராமகிருஷ்ணர் வந்தார், அவர் கடமை முடிஞ்சோன்னே அவரும் போயிட்டார். அவங்க எல்லாம் இன்னொன்னு பெரிய கஷ்டப்பட்டதாகவோ போய் சாப்பாட்டுக்காக ரொம்ப பெரிய மற்ற மக்களை போல ஐயோ எனக்கு எப்ப இங்க இருந்து விடுதலை கிடைக்கும்னு கஷ்டப்பட, ஐயோ ஏன்டா பிறந்தேன் அப்படின்னு நினைச்ச மாதிரிலாம் அங்க இல்லை. அதுதான் இங்க பேசுறாங்க. அவங்க இங்கேயே எல்லா பாச துக்கங்களை எல்லாம் தீர்த்தவர்கள், பவமான தீர்வோர். அங்க இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவங்களை தாக்காத மாதிரி இருக்கவங்க, பசுபாசம் அற்றோர், இந்த பாச பசுபாசத்துல இல்லாதவங்க. எப்படியா அதை அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டா சொல்றாரு, நவமான ஒன்பது வகையான தத்துவம், நவமான தத்துவம் நாடி கண்ட அந்த ஒன்பது வகை தத்துவத்தையும் அவர்கள் கண்டவர்கள், உணர்ந்தவர்கள். அந்த தத்துவத்தோடைய அர்த்தத்தை அவர்கள் வாழ்க்கையில் உணர்ந்தவர்கள், அவருக்குள் உணர்ந்து சிவமானவர்கள். இதெல்லாம் உணர்ந்து ஐவகை மலங்களை கடந்து இதை உணர்ந்து இறைவனை கண்டவர்கள், உணர்ந்தவர்கள் சொல்லல, சிவமானார்கள் என்று பேசுகிறார்.
நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. விஞ்ஞானர் ஆணவம் கேவல மேவுவோர். விஞ்ஞானர் ஆணவம் கேவல மேவுவோர். விஞ்ஞானர் மாயையில் தங்கும் இருமலர். விஞ்ஞானர் மாயையில் தங்கும் இருமலர் இரு மலர். அஞ்ஞானர் அச்சகலத்தோர். அஞ்ஞானர் அச்சகலத்தோர் சகலராம். விஞ்ஞான ராதிகள் ஒன்பான் வேறுயிர் வேறுயிர்களே என்று பேசுகிறார். முன்னாடியே பேசின ஒரு விஷயத்தை மீண்டும் சொல்கிறார். விஞ்ஞானர் என்பவர் ஆணவம் என்ற ஒரே ஒரு மலத்தை மட்டுமே உடையவர்களாக இருக்கிறார்கள். இப்ப முன்னாடி நம்ம சொன்னதை இங்கதான் அவர் வந்து வார்த்தையில வடிக்கிறார். விஞ்ஞானர்னா யாருன்னா ஒரு மலம் உடையவர்கள். சரி, விஞ்ஞானரை போல மாயையும் சேர்ந்து உடைய இரு மலம் உடையவர்கள் யாரு? அவர் வந்து பிரளயகலர் அப்படின்றவங்க வந்து இரண்டு மலம் உடையவர்கள். இவங்க இல்லாம அஞ்ஞானர் அச்சகலத்தோர், அச்சகலத்தோர் சகலராம். இந்த மூன்று மலங்களை உடையவர்கள் சகலராக இருக்கிறார்கள். எப்ப இதை தாண்டி இருக்கக்கூடியவர்கள் என்னவா இருக்காங்க அப்படின்னா விஞ்ஞான ராதிகள் ஒன்பது வேறு உயிர்கள், அவங்க வெவ்வேறு உயிர்களாக இங்க இருக்கிறார்கள். அதாவது முத்தி பெற்ற முத்தர்கள் நீங்க விங்கலர் விஞ்ஞானலர் அப்படின்னு பேசுறாங்க. இப்ப வந்து சகலரைக்கும் கீழாக இருப்பவர்கள் மற்றவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்பதை நானூற்றி தொண்ணூற்றி எட்டுல பேசுறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறோம். நம்ம இன்னும் ரெண்டு பாடல் தான் பார்த்திருக்கோம். இன்னும் ரெண்டு பாடல் பண்ணா இது முடிந்துடும். அதை நம்ம ஒவ்வொன்றா ஏன்னா ஒரே நாள்ல பார்த்தா நல்லா இருக்காதுன்றதுனால நம்ம சிந்திப்போம் என்று சொல்லி இந்த சிந்தனையை சிந்திக்க அருள் செய்த இறைக்கும் திருமூலருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறோம். முதல்ல நம்ம சுப்பிரமணியம் ஐயா, ஐயா வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. ஆனா இதை முழுவதுமா கேட்க முடியலைங்கய்யா. ஏன்னா அந்த அலைபேசி ஊடால கூட வந்துக்கிட்டே இருந்ததுனால முழுமையா கே முழுமையா கேட்க முடியலைங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
அந்த ஐம்பழங்கள் இதெல்லாம் சொன்னீங்க, ஆனா முழுமையா என்னால் அது கேட்கறதுக்காக முடியல. அதுக்காக வருத்தப்படுகிறேன் ஐயா.
ம்
அடுத்த ஆனந்தி அவர்கள் கருத்து சொன்ன போது வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க. ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம்.
ந- நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழ்நாடு உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் புலி வளர்த்தங்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இன்னைக்கு எனக்கு அந்த பிரளய கலர், விஞ்ஞான கலர் ஏற்கனவே நான் வந்து முந்தின பாடல்கள்லையும் நான் இன்னும் நான் படிக்க படிக்க ம், சிந்திக்க உணர்ந்து கொள்ள முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுடைய பொலிவிலிருந்து கொஞ்சமா ஒரு தெளிவு இருக்கு. நான் இன்னமும் அதை சிந்திச்சுட்டு உங்களை தொடர்ந்துட்டு அதுக்கப்புறமா நான் நீங்க சொன்னீங்களே இன்னும் ரெண்டு பாடலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஐயங்கள் இருந்தா உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த சிந்தனை தூண்டுதலுக்கு பணிவான நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆஹ் மீண்டும் ஆஹ் சிந்திக்க உதவிய இறைக்கும் இறைமைக்கும் ஆஹ் திருமூலருக்கும் ஆஹ் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அன்பு ஆனந்தி அவர்கள் மற்றும் இணைய மொழியாக இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இறை அருள் எப்போதும் நீக்கமர நிறைந்திருக்க இறைவனை வேண்டி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழிய செந்தமிழ்.